பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் 500 மட்டுமே.
ஜோதிடம் பலிக்குமா பலிக்காதா, அதை பார்க்கணுமா வேண்டாமா? லவ் மேரேஜ் பண்ணுறவங்க அத்தனை பேரும் கையில் ஜாதகத்தை வச்சுட்டு லவ் பண்ணுவாங்களா? இல்லைங்களா? அது யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஜாதகத்தை வச்சு பார்த்தாங்கன்னா அவங்க லவ் பண்ண மாட்டாங்க. திருமணத்திற்கு எவ்வளோ எவ்வளோ அவசரப்படுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ திருமணம் முடிஞ்ச பிறகு டிவோர்ஸ்க்கு ரெடியாக இருக்காங்க. காதலில் இருந்து திருமணமும் வேகம், திருமணத்திலிருந்து டிவோர்ஸும் வேகம். அந்த பெண்ணோட உடல் அமைப்பு, அந்த பெண்ணோட அழகு, இதையெல்லாம் நம்ம ஈர்த்து தான் காதலில் வந்து ஈடுபடுறாங்க. நாங்கள் உங்களுக்கு திருமணம் பண்ணுறதே ஜோடி பொருத்தத்துக்காக நாங்கள் பண்ணல. ஒரு வம்ச விருத்திக்கோ ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மட்டுமே வாழ்க்கை இல்லை. என்னுடைய மகளுக்கு நான் திருமணம் செய்கிறதை எதற்காக அப்படின்னா, அம்மா நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேம்மா, என்னுடைய காலத்துக்கு பிறகு உனக்கு ஒரு நல்ல தகப்பன் வேணும். அதே மாதிரி பையனாக இருந்தால் தம்பி உனக்கு ஒரு அம்மா வேணும். நான் ஒரு கணவனோ மனைவியோ ஜோடி பொருத்தம் பார்க்கவில்லை, ஒரு தாயும் தகப்பனையும் வம்ச விருத்திக்காக ஏற்பாடு செய்கிறேன். இப்போ சொல்லுங்க, இப்படிப்பட்ட உறவுக்கு ஜாதக பொருத்தம் மட்டுமே போதுமா? திருமண பொருத்தம் மட்டுமே போதுமா? மனப்பொருத்தம் மட்டுமே போதுமா?
நிறைய விவாகரத்து நடக்குது. அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஒருவர் மரணம் அடையிறது, அந்த மாதிரி சம்பவங்களும் நிறைய இடத்துல நடக்குது சார்.
இப்போ நம்ம ஜோதிடர்கிட்ட கூட வந்து 10 பொருத்தம் பார்க்குறாங்க. அந்த 10 பொருத்தம் பார்க்கும்போது அவங்களுக்கு அவசரம். பொண்ணு நல்லா இருக்கா, பொண்ணு நிறைய சம்பாதிக்கிறா, சீக்கிரம் சொல்லுங்கள் சார், அமெரிக்காவில இருந்து வரணும். விவாகத்துக்கு நாள் பார்க்குறீங்களே, எத்தனை பேர் என்னுடைய நேயர்கள் சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் பார்த்துருக்கீங்க?
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் ஜோதிடம் பத்தி பார்த்து வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு திருமணம் மற்றும் ஜோதிடம் பத்தி பல விஷயங்களை ஒருத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அது யாருன்னா பிரபல தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்கள். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு Glitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம் சார். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
சரிம்மா,
முதல்ல வந்து ஜாதகம் ஜோசியம் அதெல்லாம் வந்து ஃபியூச்சரை துல்லியமா கணிக்க முடியுமா சார்?
நிச்சயமா ஒவ்வொருவருடைய மனிதருடைய வாழ்க்கையிலையும் ஜோதிடங்கிறது ரொம்ப ரொம்ப ரகசியமானது. அதனால்தான் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே அந்த குழந்தையினுடைய சிரசு இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தில் எப்படியெல்லாம் அந்த சூரிய வெளிச்சம் படுகிறது அப்படிங்கிறத வச்சு தான் அது எந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தினுடைய கால் என்ன, இப்போ என்ன மகாதிசை, அந்த ராசியினுடைய தாக்கம் என்ன, லக்னம் என்ன, லக்னம்னா உயிர், ராசினா உடல் அப்படின்னு பிரித்து ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே அதனுடைய பிறப்பு, வாழ்க்கை, எதிர்காலம், எப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் இந்த பெண் சாதிப்பாள், இந்த குழந்தை சாதிக்கும் அப்படிங்கிறது அந்த ஜாதகம் நமக்கு தெளிவாக தெரியுது. அதனால தான் அந்த காலத்தில் பெரிய பெரிய ராஜாக்கள் கூட சாதாரண குடிமகன் வரைக்கும் எல்லாருமே இந்த ஜாதகத்தை குறித்து வச்சாங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா நர்ஸுக்கிட்ட கேட்பாங்க, சார் குழந்தை எத்தனை மணிக்கு பிறந்ததுங்க? அந்த நேரத்தை நம்ம குறித்து வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி என்ன லக்னம் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த லக்னம் எந்த கிரகம் உச்சம் பெற்று இருக்குது, என்ன நட்சத்திரம், அதனுடைய பாதம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு நம்ம ஜாதகத்தை கணிச்சோம்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட படிப்பு, எப்படிப்பட்ட திருமணம், எப்படிப்பட்ட குழந்தைகள், எப்படிப்பட்ட குடும்பம் அமையும், எப்படிப்பட்ட வம்ச விருத்தி வரும், பேர் சொல்லும் பிள்ளையாக இவன் வருவானா, உலகமே போற்றக்கூடிய ஒரு குடி மகனாக இவன் இருப்பானா அப்படின்னு அந்த ஜாதகத்தை பார்த்தே நம்ம முடிவு பண்ணலாம். இப்போ நம்ம ஜாதகம் எதுக்கு எழுதுகிறோன்னு கேட்டிங்கன்னா, வெறும் பணம் பட்டம் பதவிக்கு மட்டுமே எழுதுறது இல்லைங்க. உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, எப்படிப்பட்ட திருமணம் செய்யறது, எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும், அந்த கடன் ஏற்படுமா, ஏதாவது இயற்கை உபாதைகளில் இவர் மாட்டிக்குவாரா, இல்லைன்னா இவருடைய உடல் உபாதை ஏதாவது வருமா, எந்தெந்த மகாதிசையில் எப்படிப்பட்ட மனச்சிதைவு இவருக்கு ஏற்படும், சுபத்தை மட்டும் இல்லை அசுபத்தை கூட நம்ம கணிச்சு பார்க்கறது எதுக்காகனா அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஜோதிடத்தை பதிச்சாங்க. இது வந்து ஃபுல்லாகவே கணக்கு தாம்மா. நான் ஏசியம் சொல்கிறேன், எனக்கு சாமி வந்து சொல்லுது அப்படி இல்லை, இது அப்சல்யூட்லி மேக்ஸ். அந்த கணக்கு பிரகாரம் நீங்கள் இந்த 12 கட்டங்கள், இந்த 12 கட்டங்களில் 27 நட்சத்திரத்தில் 12 ராசிகளில் உள்ள அந்த ஜாதகத்தை கணிச்சிங்கன்னா ரொம்ப தெளிவாகவும் பிரமாதமாகவும் நீங்கள் சொல்லலாம்.
திருமணம் குறித்து சொல்லியிருந்தீங்க சார். சில பேர் வந்து லவ் மேரேஜாக இருந்துச்சுன்னா நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு அவசியம் இல்லை, மனப்பொருத்தம் இருந்தால் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லை லவ் மேரேஜ் பண்ணுறவங்களும் வந்து ஜாதகம் பார்க்கணுமா சார்?
இப்போ லவ் மேரேஜ் பண்ணுறவங்க அத்தனை பேரும் கையில் ஜாதகத்தை வச்சுட்டு லவ் பண்ணுவாங்களா? இல்லைங்களா? அது யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஜாதகத்தை வச்சு பார்த்தாங்கன்னா அவங்க லவ் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா?
ம் ம்
ஏன்னா அவங்க வீட்டினுடைய அப்பா அம்மாவை கேட்கணும், ஜாதகம் பார்க்கணும். இல்லைன்னா ஒரு ஜாதகத்தை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு எனக்கு பொருத்தம் இருக்கா பார்த்து சொல்லுங்கள், எனக்கு பொருத்தம் இருக்கா பார்த்து சொல்லுங்கள் தான் சொல்ல முடியும்.
முதல்ல காதல் என்பது என்ன அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க தெய்வீக காதல், அது அந்த காதல் இந்த காதல்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே ஜோதிட ரீதியாக தெளிவுபடுத்தக்கூடியது என்ன அப்படின்னா, காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது பூர்வ ஜென்மத்தினுடைய தொடக்கம். விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லிட்டு பூர்வ ஜென்மத்தில் சொல்லிட்டு செத்து போகிறது. அடுத்த ஜென்மத்தில் நீ தான் என் பொண்டாட்டி, அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் தான் என் புருஷன் அப்படின்னு அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இந்த ஜென்மத்தினுடைய காதல் திருமணம். ஆனால் இந்த அரேஞ்சு மேரேஜில் இருக்கிறது வந்து அந்தந்த கிரகங்களுக்கு உண்டானது நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, காதல் திருமணத்திற்கு ஜோதிடம் பலிக்குமா பலிக்காதா, அதை பார்க்கணுமா வேண்டாமா? மனப்பொருத்தம் இல்லாதவர்கள் தான் திருமண பொருத்தம் பார்க்கணும். மனப்பொருத்தம் இருந்தால் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டாம். ஆனால் அந்த ஒரு குரூஷியல் பாயிண்ட்டுக்கு ஏன் நம்ம போகணும்? திருமண பொருத்தத்துக்கு மனப்பொருத்தம் மட்டுமே இருந்தால் போதுமாங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். வெறும் மனப்பொருத்தம் மட்டுமே இருந்தாலே வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படின்னா எவ்வளோ பேர் லவ் மேரேஜில் கூட பிரச்சனைகள் வருது இல்லைங்களா? திருமணத்தில் பண்ணிக்க வேண்டிய அவசரம், காதல் செய்யும்போது திருமணத்திற்கு எவ்வளோ எவ்வளோ அவசரப்படுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ திருமணம் முடிஞ்ச பிறகு டிவோர்ஸ்க்கு ரெடியாக இருக்காங்க. அவ்வளோ வேகம். காதலில் இருந்து திருமணமும் வேகம், திருமணத்திலிருந்து டிவோர்ஸும் வேகம். இந்த காலகட்டத்தில் மனப்பொருத்தத்துக்கு திருமண பொருத்தம் தேவையில்லைன்னு சொல்கிறத விட, இந்த திருமண பொருத்தத்துக்கு நிதானமாக பொறுமையாக தாயும் தகப்பனையும் கேட்டு அவங்க சொல்கிற அந்த பொருத்தங்களை பார்த்து இதை எல்லாத்தோட நேரில் போய் விசாரணை பண்ணி கல்யாணம் பண்ணாலே அந்த திருமணமே 1008 பிரச்சனை வருது. இந்த காதல் திருமணத்தில் நமக்கு உள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம் எப்படி இருக்குது, நட்சத்திர பொருத்தம் இருக்கா, ராசி பொருத்தம் இருக்கா, யோனி பொருத்தம் இருக்கா, ரஜ்ஜு பொருத்தம் இருக்கான்னு நம்ம பார்க்கலனா கூட அவனது ஸ்டைல், அந்த பெண்ணோட உடல் அமைப்பு, அந்த பெண்ணோட அழகு, இதையெல்லாம் நம்ம ஈர்த்து தான் காதலில் வந்து ஈடுபடுறாங்க. ஆனால் உண்மையிலேயே வாழ்க்கையில் நம்ம ஜோதிட ரீதியாக திருமணம் ஒருத்தருக்கு ஏற்பாடு பண்ணுறதுங்கிறது இதெல்லாம் பேஸ் பண்ணியே இல்லை. உங்களது கடைசி காலத்தில் இளமையில் வாழறது வந்து யார் வேணாலும் வாழலாம். ஆனால் முதுமையில் வாழறது தான் மிகப்பெரிய வாழ்க்கை. அதனால தான் நம்ம தாத்தா பாட்டி கூட எப்படி வாழ்ந்தாங்க, ஓஹோன்னு பேர் சொல்கிற மாதிரி வாழ்ந்தாங்க இல்லைங்களா? ஆனால் அவங்களுக்குள்ள ஈர்ப்பு இருக்குமா, உடல் உறவுகள் இருக்குமா அப்படின்னா, உடல் சம்பந்தப்பட்டது இல்லைனா கூட மனதால் அவங்க இரண்டு பேரும் ஒத்து போகிறாங்க.
அப்போ அந்த வாழ்க்கையில் வந்து உண்மையான ஒரு சந்தோஷம் இருந்தது. நாங்கள் உங்களுக்கு திருமணம் பண்ணுறதே ஜோடி பொருத்தத்துக்காக நாங்கள் பண்ணல. கடைசி காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவியாக இருக்கிறது மட்டுமல்ல, மீண்டும் பிறவி இல்லாத வாழ்க்கை வாழணும். அதற்காகத்தான் உங்களுக்கு நாங்கள் திருமணம் செஞ்சு வைக்கிறோம். ஏன்னா இவளுக்கு நல்லா தெரியும், என்னுடைய கணவனை வந்து தகனம் செய்ய போகிறவன் என்னுடைய மகன்தான் தெரிந்தும் பால் தந்து அந்த குழந்தைய அவ வளர்ப்பான். ஆனால் அந்த பையன்தான் தன்னுடைய தகப்பனுக்கு தகனம் செய்வான், சிதைக்கு தீ மூட்டுவான் இல்லையா? அப்போ இவ்வளவு பவித்திரமான இந்த உறவு அக்னியில் போய் முடியணுங்கிறதுக்காகத்தான் அந்த திருமண உறவை வந்து நாங்கள் மிக பவித்திரமாக ஜோதிட ரீதியாக மீண்டும் பிறவி இல்லாத வாழ்க்கை தரணுங்கிறதுக்காக தான் அந்த உறவுகளை ஏற்படுத்துமே ஒழிய, காதல் திருமணத்திற்கு ஜாதகம் பார்க்கணுமா வேண்டாமா, அரேஞ்சு மேரேஜுக்கு பார்க்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்வி. ஆனால் திருமண வாழ்க்கையில் இவ்வளவு ரகசியங்கள் பொருந்தி இருக்கு. ஒரு வம்ச விருத்திக்கோ ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மட்டுமே வாழ்க்கை இல்லை, இதுக்கு மேலேயும் வாழற வாழ்க்கை தான் ஒரு வாழ்க்கை. அது என்ன வாழ்க்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாயும் தகப்பனும், இப்போ நான் இருக்கேன்னு வச்சுங்களேன், என்னுடைய மகளுக்கு நான் திருமணம் செய்கிறதை எதற்காக அப்படின்னா, அம்மா நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேம்மா, என்னுடைய காலத்துக்கு பிறகு உனக்கு ஒரு நல்ல தகப்பன் வேணும், உன்னை நல்லா பார்த்துக்கணும், உனக்கு மீண்டும் பிறவி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும். 20 வயதுக்கு அப்புறம் 60 வயதில் அவன் உனக்கு தகப்பனாக இருக்கணும் அப்படின்னு உனக்கு ஒரு பாதுகாப்புக்காக ஒரு கணவனை ஏற்படுத்தி தரேன். அதே மாதிரி பையனாக இருந்தால், தம்பி உனக்கு ஒரு அம்மா வேணும், ஒரு தாய் வேணும், எப்பவுமே உன்னை பார்த்துக்கக்குள்ள ஒரு தாய் வேணும், எப்பவுமே உன்னை தாய் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு பெண் வேண்டும். அப்போது ஒரு தாயை நான் ஏற்பாடு பண்ணுறேன். நான் ஒரு கணவனோ மனைவியோ ஜோடி பொருத்தம் பார்க்கவில்லை, ஒரு தாயும் தகப்பனையும் வம்ச விருத்திக்காக ஏற்பாடு செய்கிறேன். இப்போ சொல்லுங்க, இப்படிப்பட்ட உறவுக்கு ஜாதக பொருத்தம் மட்டுமே போதுமா? திருமண பொருத்தம் மட்டுமே போதுமா? மனப்பொருத்தம் மட்டுமே போதுமா? அவங்க சொல்கிறது மொத்தம் 74 பொருத்தம். இன்றைக்கு இருக்கிற கலியுகத்திலையும் அவசர உலகத்திலையும் எத்தனை பொருத்தம் பார்க்குறீங்க? 10 பொருத்தம் தான் பார்க்குறீங்க. 74 பார்க்குறீங்க. அந்த 10 பொருத்தமும் நான் பார்க்க மாட்டேன், மனப்பொருத்தம் ஒன்று இருந்தால் போதும்னு சொன்னால், இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய குழந்தைகளுக்கும் அவங்க எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியை போட்டு பாருங்கள். அது போதும் தான், எனக்கும் போதும்.
ரொம்ப விளக்கமா சொன்னீங்க சார். இப்போ ஒரு ஜாதகத்தை வச்சு அவங்களோட ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃபோட குணாதிசயத்துலேருந்து அவங்களோட உடல், அந்த அப்பியரன்ஸ் அதெல்லாம் சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமாக சொல்ல முடியும்.
ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இருந்து 7ஆம் இடம் என்பது களத்திர பாவம். அந்த களத்திர பாவத்தை வச்சு அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, அந்த ராசிக்குடைய கிரகங்கள் இருக்குது, அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை என்ன, எப்படிப்பட்ட கணவன் வாய்ப்பான், அந்த கணவன் நல்லவனா கெட்டவனா, அவனுக்கு மச்சங்கள் எங்கே இருக்கும், அடிப்பட்ட தழும்புகள் எங்கே இருக்கும், அவன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அவன் எப்படிப்பட்ட வேலையில் இருப்பான், அவனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இதையெல்லாம் நம்ம தெள்ள தெளிவாக பேசலாம். உள்ளூரில் இருப்பானா, வெளிநாட்டில் இருப்பானா, வெளி மாநிலத்தில் இருப்பானா, சாந்தமாக இருப்பானா, சாந்தமாக இருக்கிற மாதிரி நடிப்பானா, கோபமாக இருப்பானா, அல்லது அம்மா வரும்போது கோபமாக நடிப்பானா, அப்படிங்கிறதுலாம் நம்ம தெளிவாக சொல்லலாம். அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, ஜோதிடம் என்பது ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடியது. எங்களுக்கு தேவை சரியான பிறந்த தேதி, வருஷம், மாதம், நேரம், எந்த ஊரில் பிறந்தாங்க, இதையெல்லாம் சொன்னீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு எப்படிப்பட்ட கணவனும் ஒரு கணவனுக்கு எப்படிப்பட்ட மனைவியும், இதை எல்லாத்த விட இவங்க 2 பேர் சேர்ந்தா எப்படிப்பட்ட சத் சந்தானங்கள் குழந்தைகள் பிறக்கும், அதில் எத்தனை குழந்தைகள் வேஸ்டாக போயிடும், கருவிலேயே கருகி போயிடும்னு கூட தெளிவாக சொல்லலாம்.
இவ்வளோ ஜோதிடம் பார்த்து இவ்வளோ பொருத்தங்கள் பார்த்து நடந்தாலுமே அந்த திருமணத்துல வந்து விவாகரத்துன்னு வந்து இப்போ நிறைய விவாகரத்து நடக்குது. அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஒருவர் மரணம் அடையிறது அந்த மாதிரி சம்பவங்களும் நிறைய இடத்துல நடக்குது சார். இது எதனால?
பொதுவாகவே எந்த திருமணத்திலையும் விவாகரத்து வருமா வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற இந்த கலியுகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு பார்க்கணும். ஒன்று வந்து வாழ்க்கை முறை, இன்னொன்று வந்து பணம், பட்டாடாபம், உறவுகள், இதெல்லாம் பார்க்கணும். முன்னாடிலாம் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. ரெண்டாவது, ஒரு உண்மையான தன்மையே மறைஞ்சு போகுது. இப்போ நம்ம ஜோதிடர்கிட்ட கூட வந்து 10 பொருத்தம் பார்க்குறாங்க. அந்த 10 பொருத்தம் பார்க்கும்போது அவங்களுக்கு அவசரம், எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் வைக்க முடியுமா சொல்லுங்கள் சார், பொண்ணு நல்லா இருக்கா, பொண்ணு நிறைய சம்பாதிக்கிறா, சீக்கிரம் சொல்லுங்கள் சார், அமெரிக்காவிலேருந்து வரணும், அவங்க வருவாங்க. நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு நாள் பார்த்து திருமணம் செய்கிறது அப்படிங்கிறதே தவறான நாளில் வந்து திருமணம் செய்கிறாங்க. இப்போ உங்களை 10 பொருத்தம் இருக்குது, ஆனால் டிவோர்ஸ்க்கு ஏன் போகிறாங்கன்னு கேள்வி கேட்குறீங்க. அது ஏன்னா சாந்தி முகூர்த்தம் வைக்கிற நாளும் அந்த விவாக முகூர்த்தம் செய்கிற நாளும் ரெண்டுமே ஒன்றா இருக்கிறது இல்லை. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு புரியல.
ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு அனுபவமும் நிதானமும் பொறுமையும் மெச்சூரிட்டியும் வேணும். ஆனால் இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நல்லா தெரியும், விவாகத்துக்கு நாள் பார்க்குறீங்களே, எத்தனை பேர் என்னுடைய நேயர்கள் சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் பார்த்துருக்கீங்க? அந்த சாந்தி முகூர்த்தம்னா என்ன? அந்த சாந்தி முகூர்த்தத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? லக்னத்திலிருந்து 8ஆம் வீடு சுபமான கிரகங்கள் இருக்கணும், குரு பார்வை இருக்கணும். இப்படிப்பட்ட நாள்களில் நீங்கள் சாந்தி முகூர்த்தம் செய்யும்போது அந்த உறவுகள் மேம்படும், விவாகரத்துக்கள் வராது. அந்த அந்த நாட்களில் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பேசி பழகும்போது நல்லாயிருக்கும். ஆனால் எத்தனை பேர் ஞாயிற்றுக்கிழமையில் கல்யாணம் பண்ணுறீங்க? கல்யாணம் முதல் நாளே நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் பார்க்கல, முதல்ல பார்க்கும்போது ரிசப்ஷனில் தான் பார்க்குறீங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஸ்பரிசம் ஏற்படுத்திக்கிறீங்க, ஒன்றும் அக்னிஹோத்திரம் பண்ணல, அக்னியில் வந்து எதிரில் நின்று நீங்கள் இன்னும் தாலி கட்டவே இல்லை, ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் ஸ்பரிசம் பார்த்துக்கிறீங்க. நியாயப்பிரகாரம் ஸ்பரிசத்து இல்லாமல் நீங்கள் பெண்ணை பார்க்கணும் அப்படின்னாலே தாலி கட்டின பிறகு தான் கௌரி தபசுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆடையை உங்களுக்கு முன்னாடி இருக்கிற திரையை விளக்கின பிறகு தான் ஒருத்தர் ஒருத்தர் ஸ்பரிசம் பண்ணணும், மஞ்சள் கலந்த அரிசி அக்ஷதை போடணும். இது எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க. அப்போது நான் உங்களுக்கு நாள் பார்க்குறேன், நட்சத்திரம் பார்க்குறேன், இந்த நாளில் தாலி கட்டணும்னு சொல்கிறேன், இந்த நாளில் கர்ப்பதானம் செய்யறதுக்கு சாந்தி முகூர்த்தம்னு சொல்கிறேன், ஒன்று கூட நீங்கள் கவனிக்கிறது இல்லை. அப்போ செய்யக்கூடாத நாட்களில் செய்தால் எப்படிப்பட்ட உறவுகள் இருக்கும்? முதல்ல உறவு இனிக்கும், பிறகு கசக்கும். அதனால தான் திருமண வாழ்க்கையில் நிறைய விவாகரத்துக்கள் வருது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல திருமணத்திற்கு நாள் குறிக்கும்பொழுதே உங்களது சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிங்க. சாந்தி முகூர்த்தம் பேர் பாருங்க, இது விவாக முகூர்த்தம், அது சாந்தி முகூர்த்தம். இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் பண்ணும்போது தான் உங்கள் வாழ்க்கை இனிக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால தான் என்னுடைய ராமனுக்கு திருமணம் செய்யும்போது கூட ராமன் எங்கே இருக்கிறானோ அதுதான் அயோத்தின்னு என் சீதா சொல்லி கூடவே கிளம்புனான். அந்த பொருத்தம் பார்க்கறது சரியா பண்ணி அந்த நாளில் ஃபிக்ஸ் பண்ணால் உறவுகள் பலப்படும்.
திருமண பொருத்தம் பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து எவ்வளோ பொருத்தம் பார்க்கணும், எப்படி அவங்க வாழ்க்கை அதுக்கப்புறம் நல்லா இருக்கும்னு சொன்னீங்க. ஆனாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருத்தம் இருந்தாலுமே அந்த பெண்ணுக்கும் அவங்க மாமியாருக்கும் வந்து சண்டை சச்சரவு வர்றது நடந்துட்டு தான் இருக்குது இப்பயும். இப்போ இதனால உற்றார் உறவினர் எல்லாரோட ஜாதகத்தையும் பொருத்தம் பார்க்கணுமா, இல்லை இதுக்கு வேற வழி எதுவும் இருக்கா சார்?
இப்போ மஞ்சளில் ஒரு 2 பிள்ளையார் செஞ்சு வச்சுங்க. இதை மருமகன் சொல்லுங்கள், இதை மாமியார் சொல்லுங்கள், ரெண்டுமே அடிச்சுக்கும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாமியார் மருமகள் சண்டை தீக்கிறதுக்கு எந்த ஜோதிடராலும் முடியாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவள் என்னுடைய மகனை தூக்கிட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற மனோபயம், அவளுக்கு இந்த அம்மா என்னை வாழ விடுவாளோ வாழ விட மாட்டாளோ அப்படிங்கிற மனோபயம். ஆக ரெண்டு பேருக்கும் காரணக்கர்த்தாவாக இருக்கிற பையன்தான். அவன் பையன் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறது பொறுத்துது. ஆனால் நீங்கள் கேட்குற கொஸ்டின் நல்ல கொஸ்டின். இதெல்லாம் ஜாதகத்தில் பார்த்தா தெரிஞ்சிருமா சார் அப்படின்னா, இதை பொருத்தும் பார்க்குறதாங்க ஜாதக பொருத்தம். நாங்கள் ஜாதகத்தை வாங்கிட்டு ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பார்க்குறோம் இல்லைங்களா? கணவன் மனைவி ஜாதகத்தை வச்சு பார்க்குறோம். கணவனது 7ஆம் வீட்டுக்கு மனைவி, மனைவியினுடைய 7வது வீடு கணவன், 5ஆம் வீடு குடும்பத்தினுடைய பந்தத்தை சொல்வது, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை சொல்வது. மாமியார் எப்படிப்பட்ட மாமியாராக இருப்பான்னு பையனது 4ஆம் இடத்துல பார்த்தா தெரிஞ்சிடும். அப்போ நாங்கள் சொல்லியே அனுப்புவோம், அம்மா உன் பொண்ணு கொஞ்சம் கோபக்கார பொண்ணு, ஏன்னா அவன் நட்சத்திரம் எப்படின்னு பார்க்கணும். என்னதான் 10 பொருத்தமாக இருந்தாலும் உன் பொண்ணு கோபக்கார பொண்ணு, கொஞ்சம் நடிக்க தெரிக்க சொல்லுங்க, முடிஞ்ச வரைக்கும் மாமியார்கிட்ட வாயை திறக்க வேண்டாம்னு சொல்லுங்கள். அதே மாதிரி மச்சினருடைய ஜாதகம் இதிலே வந்துடும், நீங்கள் தனித்தனியாக பார்க்க வேண்டாம். மாப்பிள்ளையினுடைய ஜாதகத்திலேயே அவனுடைய உடன்பிறப்புகளை நம்ம பார்த்தோம்னா அந்த உடன்பிறப்புகள் எப்படிப்பட்டவர்கள், பரதனுடைய ஜாதகம் எப்படின்னு சொல்லிட்டு ராமனது ஜாதகம் பார்த்தா தெரிஞ்சிருமே. அவங்க கூட பிறந்தவங்களாம் எப்படி நல்லவங்க, அவன் கூடயே வந்தான், எங்கள் அண்ணிக்கு பாதுகாப்பாக இருப்பேன்னு சொல்லிட்டு சொன்னான். அப்படிப்பட்ட தம்பிமார்கள் இருப்பார்களா? அதே மாதிரி தான் மனைவியினுடைய ஜாதகத்தை அவங்க அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க, பொண்ணோட அவங்க அம்மா வந்து எப்போ பார்த்தாலும் நொய் நொயின்னுவாங்களா, எதுக்கு எடுத்தாலும் என் பொண்ணு எதுக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை பையன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாலும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்களா அப்படின்னு அந்த பெண்ணோட ஜாதகத்தில் பார்க்கலாம். இது எல்லாத்த விட அயன சயன சுகம் எப்படி இருக்கும், 12ஆம் இடம் எப்படி இருக்கும், இரண்டு பேருக்கும் படுக்கை ஸ்தானம் எப்படி இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் இங்கே இருக்கார், பொண்ணு லண்டனில் இருக்குது, பொண்ணு லண்டனுக்கு போகிறா, வேறு ஸ்டேட்டுக்கு போகிறாங்க. இதெல்லாம் கூட நம்ம ஜாதகத்தில் பார்க்கலாம். அவங்களுடைய குடும்ப ஜாதகத்தை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. பையனது ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் வச்சு வெறும் 10 பொருத்தம் நாங்கள் பார்க்கறது இல்லை, இதையெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் பார்க்குறோம். உறவுகள் எப்படி மேம்படும், உறவுகள் எப்படி சாதகமாக இருக்கும், மற்ற உறவுகள் நமக்கு பாதகமாக இருந்தால் கூட, சார் பையன் வந்து நல்ல பையன், ஆனால் பெண்ணும் இந்த மாதிரி இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாடோ வெளி மாநிலமோ அனுப்பிடுங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். அதுதான் பரிகாரம். உண்மையிலே அது என்ன பரிகாரம்னா அதுதான் பரிகாரம். நிறைய பேர் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நாக பித்ரு தோஷங்கள், சர்ப தோஷங்கள் எல்லாம் உண்மையிலேயே எதை பிரதிபலிப்பதுன்னா மனிதனுடைய குணநலன்களையும் விகாரங்களையும், என்கிட்ட இருக்கிற குணத்தில் உள்ள விகாரத்தை சொல்கிறது. அந்த விகாரத்தை சொல்கிறதுனால தான் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க அப்படின்னு நாங்கள் சொல்லி அனுப்புவோம். அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கிட்டீங்கன்னா அந்த சுற்றங்கள் அவங்க பந்துக்கள் எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை பாதிக்காது. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, அவங்கெல்லாம் இப்படி இருப்பாங்க, அதை பார்த்துங்க தம்பி. அதே மாதிரி ஆணுக்கு கூட நாங்கள் சில இடத்துல புத்தி சொல்லுவோம், சார் நீங்கள் அந்த குடும்பத்தில் வந்து மருமகனாக இருக்காதீங்க சார், மகனாக இருங்க சார். அவங்க வீட்டில் எப்படி சார் நான் போய் பொண்ணு வீட்டில் போய் நான் கொடுத்தன இருக்க முடியும்? அப்படி இல்லை சார், அது ஒரு சின்ன குடும்பம், அந்த குடும்பத்தில் நீங்கள் ஒரு மகனாக இருங்க, நீங்கள் மருமகன் இல்லை மகனாக இருங்க. அப்போ ரெண்டு குடும்பமும் இணைஞ்சு சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொன்னோன்னா அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எங்கள் வேலை ஈஸி. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாமியார் மருமகள் பஞ்சாயத்து செய்கிறதுக்கு எத்தனை ஜோதிடர் வந்தாலும் வேலை ஆகாது.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் 500 மட்டுமே.